நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் இருதய ரேகையால் உயர்வு, உணர்ச்சி, அன்பு, காதல். நம்ம இருதய ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். இருதய ரேகையால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு உயர்கிறது, எந்த நிலையை காட்டுகிறது இருதய ரேகை என்பதை முழு விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அது இருதய ரேகைனா நம்ம சுண்டு விரலுக்கு கீழே ஆரம்பிச்சு இந்த குருமேடு, இந்த சுட்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த விரலுக்கு நேராக சுண்டு விரல் ஆரம்பிச்சு சுட்டு விரல், அதாவது குருமேட்டில் போய் முடியும், இல்லை சனிமேட்டில் முடியும், இல்லை குருமேட்டுக்கு லாஸ்ட்டில் போவோம். இதான் இருதய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த இருதய ரேகை என்பது எதை சார் குறிக்குது? இப்ப புத்தி ரேகை என்பது மனதை குறிக்கக்கூடியது, இருதய ரேகை என்பதும் மனதை குறிக்கக்கூடியது. கை என்பது வாழ்க்கை கண்ணாடி, வாழ்க்கையை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தான் கை. கை வந்து கையில உள்ள ரேகைகள் நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு செய்யப்பட்டு இருக்கிறது, எப்படிதான் நடக்க போகிறதுன்னு. அதை மாற்றுவது நம்மால் மாற்ற முடியும், நாம் முயன்றால். ஒரு சில கெடுதல்கள் இருந்தாலும் மாற்றலாம், நன்மை இருந்தாலும் அதிகப்படுத்தலாம். அதற்காக வேண்டி இப்ப இந்த புத்தி ரேகை என்பதும் மனதை குறிக்கக்கூடியது. இது புத்தி ரேகை என்பது அறிவு, யோசனை, புத்தி. இந்த இருதய ரேகை என்பது மனதை குறிக்கக்கூடியது, உணர்ச்சி, காதல், அன்பு, பாசம், இதை குறிக்கக்கூடியது இருதய ரேகை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இரண்டும் மனம் மனம் மனோ சம்பந்தப்பட்டது. மனநிலையில் எழக்கூடிய யோசனை, அறிவு, வெற்றி, அதை குறிக்கக்கூடியது புத்தி ரேகை. இருதய ரேகை என்பது உணர்ச்சி, காதல், அன்பு, பாசம், இதை குறிக்கக்கூடியது இருதய ரேகை. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இருதய ரேகையால் வாழ்வில் ஒருவருக்கு எப்படியெல்லாம் உயர்வு ஏற்படுகிறது, இருதய ரேகை என்ன செய்கிறது, என்ன காட்டுகிறது என்பதை நாம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இருதய ரேகை ஒரே மாதிரி எல்லாருக்கும் இருப்பது கிடையாது. இருதய ரேகை உங்கள் கையில் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள், நான் முழுமையாக விளக்குகிறேன். இருதய ரேகை என்பது பாசம், அன்பு, காதல், உணர்ச்சியை காட்டக்கூடியது. அதன் மூலமாக உயர்வு எப்பொழுது அப்படிங்கிறத காட்டக்கூடியது. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில், காதலுக்கு பிறகு, திருமணத்துக்கு பிறகு, உணர்ச்சி வந்த பிறகு, சின்ன வயசுல கிடையாது, உணர்ச்சி, காதல், அன்பு, பாசம் வந்த பிறகு நட நடக்கக்கூடிய ஒரு நடைமுறைகளை காண்பிக்கக்கூடியது இருதய ரேகை.
இந்த இருதய ரேகையில் தவறு ஏற்பட்டால், கெடுதல் ஏற்பட்டால் உடனே ஹார்ட் அட்டாக்னு பயமுறுத்தக்கூடாது. இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு தான் சொல்லணும் ஒழிய கண்டிப்பாக வருவதற்கு, இறப்பு வருவதற்கு எந்த ஒரு மூல நூல்களிலும் விளக்கம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. இருதய ரேகையில் ஏதாவது தவறு இருந்ததுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு தான் சொல்லணும் ஒழிய இருதய நோய் கண்டிப்பா வருங்கிறதுக்கு எந்த விதமான கேரண்டியும் கிடையாது. இந்த ரேகை முழுக்க முழுக்க உணர்ச்சி வசப்பட்டது, காதல் வசப்பட்டது, அன்பு வசப்பட்டது, பாசம் வசப்பட்டதுன்னு சொல்லிக்கணும். இப்ப இந்த இருதய ரேகை குருமேட்டில் போய் நேரா முடியுது சார். இப்படி வளைஞ்சு இருதய ரேகை போய் குருமேட்டில் முடிஞ்சதுன்னா பாசம், அன்பு, காதல், மரியாதை, மரியாதையோடு அன்பு கலந்து பாசத்தோடு காதலோடு இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. இந்த இருதய ரேகையிலேயே இப்படி திரிசூல அமைப்பு இருக்கும் சார். இப்படி திரிசூல அமைப்பு இருக்கும். இப்படி மேல் நோக்கணும் ஒரு கலை, இப்படி ஒரு திரிசூல அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அமைப்புக்கு என்ன பலன்னா உறுதியான அன்பு, உறுதியான காதல், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் உயர்வதற்கு திருமணம் உதவி செய்யும். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம சனி மேட்டில் திரிசூலம்னா உறுதியான உயர்வு, வாழ்க்கையில் வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல முயற்சி செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு உருவாகும். இந்த இருதய ரேகை இப்படிலாம் இல்லை சார், நேராக போயிட்டு ஒரே நேர் கோடா போய் அப்படி நேராக அப்படி முடியுது சார். இப்படி இருதய ரேகை இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்கும் வேற அமைப்பு. இந்த மாதிரி இருதய ரேகை இருந்ததுன்னா அவர்கள் பாசம், அன்பு இதை ரொமான்ஸ் வெளிப்படுத்துவது குறைவாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கும் கடமை உணர்வு, செய்கை உணர்வு, செயல் மூலமாக அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராக இருப்பார். அன்பு இல்லை என்று சொல்லக்கூடாது, அன்பை வெளிக்காட்ட மாட்டார், செயல் மூலமாக வெளிக்காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறது. இந்த சனி மேட்டோட இந்த ரேகை வந்து முடிஞ்சிருது சார். இருதய ரேகை சனி மேட்டோட முடியுது அப்படின்னா சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலையில ரொம்ப மும்முரம் காட்டுவாங்க, எது எடுத்தாலும் சந்தோஷமாக இருப்பதற்கு வேலை செய்து சந்தோஷமாக கணவன் மனைவி சுயநலம் குடும்பம் இதெல்லாம் சிறப்பான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். சரிங்களா? உடனே எதுவுமே தவறு கிடையாது, உங்களுக்கு இருப்பதை மாற்ற முடியும். திரும்ப ஒரு சில ஒரு சில நேரங்களில் தவறு வந்தாலும் அந்த ரேகையை மாற்ற முடியும் நீங்கள் நினைத்தால். இப்ப இருக்கிறத காண்பிக்க, கையில் இருக்கிறத காமிக்கிறது தான் அது. நேரா போச்சுன்னா செயல் மூலமாக காதலை காண்பிப்பார்கள். குருமேட்டுக்கு போச்சுன்னா தலைமை பண்பு, அன்பு, அதிகாரம், அதாவது பாசத்தோடு மரியாதையோடு காதலை வெளிப்படுத்துவார்கள். மரியாதைக்கு உரியவராக வாழ்க்கை துணை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சிறந்த வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்புண்டு. சனிமேட்டில் இருதய ரேகை முடிந்தால் வாழ்வில் சுயநலம் அதிகமாக இருக்கும். சந்தோஷமாக வாழ, சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது, உணர்ச்சிக்கு குறைவு இருக்காது, அன்புக்கு குறைவு இருக்காது. வாழ்க்கையில் சிறந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உருவாகும். இந்த இருதய ரேகை இப்படி வளைந்து இருந்ததுன்னா நல்ல ஒரு காதல், அன்பு, பாசம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த இருதய ரேகையில தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா, இதுல ரேகையில இருந்ததுன்னா மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், மனம் பாதிக்கப்படும், உணர்ச்சி பாதிக்கப்படும். இந்த இருதய ரேகையிலிருந்து இப்படி ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகையே வளைஞ்சு போய் இப்படி புத்தி ரேகை போய் தொடும். அப்படிங்கும்போது இந்த புத்தி ரேகை என்பது மனம், யோசனை, புத்தி, இது வந்து உணர்ச்சி. உணர்ச்சி போய் புத்தியை தொடும் பொழுது உணர்ச்சி புத்தியை ஆளப்போகிறது. அப்படி என்பது எழுதும் பொழுது தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. என்ன தவறு சார் நிகழும்? அதாவது ஏமாற்றம் ஏற்படும். நீங்க நினைக்கிறது நடக்காது. காயம் முன்னாடி நடந்ததை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இது தவறு ஒன்றும் கிடையாது. இதையும் மாற்ற முடியும், எல்லாத்தையுமே மாற்ற முடியும். நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் கையில் இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா பயப்படுறதுக்காண்டி சொல்லல, எச்சரிக்கைக்காண்டி எச்சரிக்கைப்படுத்துகிறேன். இந்த மாதிரி ரேகை இருதய ரேகை போயிட்டு மலைஞ்சு அப்படி புத்தி ரேகையை தொட்டால் உங்களுக்கு பழசுல ஒரு ஏதோ ஒரு அடிபட்டிருப்பீங்க, அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஏமாற்றம் அடையக்கூடிய ஏமாறக்கூடிய அன்பை எப்படி செலுத்துகிறீர்கள், எப்படி பெறுகிறீர்கள் என்பதுதான் இந்த இருதய ரேகை நோக்கமே. இருதய ரேகை என்பது நீங்கள் எப்படி அன்பு காட்டுகிறீர்கள், அடுத்தவரிடமிருந்து அன்பை எப்படி பெறுகிறீர்கள் என்பதை காண்பிக்கக்கூடியது. இது உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. இந்த உணர்ச்சி போய் புத்தியை தொடும் பொழுது ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. உணர்ச்சியால், காதலால், அன்பால், இல்லை நடந்த நிகழ்வுகளால், நண்பர்களால், ஏதோ ஒரு காரணத்தால் ஏமாற்றப்பட்டு உங்கள் நடந்ததையே நினைச்சு ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரேகை இருக்கும் பொழுது மனக்கட்டுப்பாடு மூலமாக, சிறந்த உணவு முறை மூலமாக, பயிற்சி மூலமாக மாறினால் இந்த ரேகை மறையக்கூடும். மறைஞ்சு நேரா இப்படி இருதய ரேகை குருமேட்டை நோக்கி இருதய ரேகை வளருவதற்கு வாய்ப்புண்டு. உடனே மாறாது, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். அதுக்கு மனோ முயற்சி, மன கட்டுப்பாடு, மூச்சு பயிற்சி, தியானம் மூலமாக, இறை நம்பிக்கை மூலமாக ஒரு முறையோடு எல்லாம் செஞ்சோம்னா மனசை கட்டுப்படுத்தினால் முடியும் என்ற நம்பிக்கை, தொடர்ந்து முயற்சி செய்வது இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இருதய ரேகை மாறுவதற்கு வாய்ப்புண்டு. நேயர்களே, இந்த புத்தி ரேகை அப்படியே நேராக வளைஞ்சு போயிட்டு ஒரு சில பேருக்கு தான், எல்லாமே கிடையாது. இந்த புத்தி ரேகை போய் நேராக போய் இருதய ரேகை டச் பண்ணுது. அப்போ புத்தி போய் உணர்ச்சியை தொடுகிறது, புத்தி உணர்ச்சியை தொடுகிறது. அப்ப இதுவும் தவறு தான். இந்த இறுதி ரேகை போய் புத்தி ரேகையை வளைஞ்சு தொட்டாலோ, இந்த புத்தி ரேகை போய் வளைஞ்சு இறுதி ரேகையை தொட்டாலோ அது தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இது என்ன சார் தவறு? யோசனை, பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி யோசனை செய்யக்கூடியது புத்தி ரேகை. காதலில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், உணர்ச்சியில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அப்படி பாசத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது இறுதி ரேகை. இந்த ரேகையை புத்தி ரேகை போய் வளைஞ்சு இறுதி ரேகை தொடும் பொழுது பாசம், பாசத்தை போய் புத்தி தொடுகிறது. அப்படிங்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் அந்த எண்ணம் தோன்றும், பணம் சம்பாதிக்கணும், அதற்காண்டி தவறு செய்வதற்கு எண்ணம் தோன்றும். எச்சரிக்கையாக இருந்தால் மாற்ற முடியும். நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து இதுவும் தவறு. இந்த புத்தி ரேகை போயிட்டு இருதய ரேகையை போய் தொட்டாலும், இறுதி ரேகை போய் புத்தி ரேகையை தொட்டாலும் தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இது உணர்ச்சி, இது யோசனை. இது யோசனை, புத்தி, அறிவு மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவது. இது உணர்ச்சி, காதல், இன்பம், ஆசை மூலமாக வெற்றி பெறுவது. திருமணத்துக்கு பிறகு இந்த இருதய ரேகையில் மேல் நோக்குன கிளைகள் இருந்தால் திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைவதற்கு, புகழ் அடைவதற்கு, சந்தோஷமாக வாழ் வாழ்வதற்கு நேரம், சந்தர்ப்பம் உருவாகும். கீழ் நோக்குன கிளைகள் இருந்தால் ஏமாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள் என்பதை இந்த இருதய ரேகை தெரியப்படுத்துகிறது. காதலில் ஏமாறலாம், நண்பர்கள் மூலமாக ஏமாறலாம், உங்களுடைய நினைத்த காரியம் நடைபெறாமல் ஏமாறலாம். இந்த மாதிரி ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த கால கண்ணாடி, இந்த கைரேகை கண்ணாடி உங்களுக்கு உயர் உணர்த்துகிறது. இதை நீங்கள் மாற்ற முடியும். உங்கள் மனதில் மனதை ஒருநிலைப்படுத்தி உணவு சீரான முறையில் உணவை எடுத்துக்கொண்டு மூச்சு பயிற்சி மூலமாக நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யணும்னா அதை வந்து உங்களுடைய மனதில் நினைத்து எண்ணத்தில் செயலேற்றி உங்களுடைய மூச்சு பயிற்சி மூலமாக, தியானம் மூலமாக அதை உருவேற்றி வந்தால் காலப்போக்கில் பொறுமையா அதை கண்டிப்பா கீழே இறங்கு சார் ரேகை, அப்ப ஏமாற்றப்படும். அந்த ஏமாறுவதை சரியா விட்டுருணும். அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கீழே இறங்கணும்னா கீழே அந்த ரேகையை போய் இறங்கி தொட்டுச்சுன்னா நம்ம ஏமாந்துட்டோம், இந்த மாதிரி பொருள் போயிடுச்சு, இந்த மாதிரி போயிடுச்சுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த நினைப்பதை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணும். மனதை மாற்றினால், மனம் மாறினால் செயல்கள் மாறும், வாழ்க்கை ரேகைகள் எல்லாமே மாறும். எல்லாத்துக்கும் காரணம் மனம். இது உணர்ச்சி, இது அறிவு. உங்களுடைய கையிலே பாருங்கள். அது மாதிரி தவறு நடக்கும் பொழுது, இல்லை தீவு வருது, வெட்டு வருது, துண்டு வருதுன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உங்கள் மனம் அழுத்தப்படுகிறது, உங்கள் மனம் பாதிக்கப்படுகிறது, உணர்ச்சி பாதிக்கப்படுகிறது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். ஒவ்வொரு ரேகையாக சொல்லிட்டு அப்புறம் கையில் உள்ள ரேகை எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.